நீ என்ன கேட்குறன்னு எனக்கு புரியுது.
ஏங்க, என்னங்க காஃபி? ஆமா, யாரு போன்ல?
ரேணுகா தான். காஃபி தானே, வை, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
ரேணுகா கிட்ட தானே பேசுறாரு, அதை இங்கிருந்து பேசலாமே. எதுக்கு போன் எடுத்துக்கிட்டு தனியா போறாரு?
ஆ சொல்லு வேணி.
யாரு? ஈஸ்வரியா மாமா?
ஆமாம், நான் உன்கிட்ட பேசுறது அவளுக்கு தெரியாது. தெரிஞ்சா எப்படி எடுத்துப்பான்னு தெரியல. அதான் என் தங்கச்சிக்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வேணி, நீ உன் மனசுல என்ன நினப்பில் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அன்னைக்கு நீ கோயிலில் சொன்னதை வச்சே உனக்கு செந்தில கட்டிக்கணும்னு ஆசை இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படியோ அந்த காசு நான் கட்டிக்க போறவனுக்கு கொடுக்க போற வரதட்சணை தான்னு சொன்னியே, அதுவே உன் மனசுல உள்ளதை சொல்லாம சொல்லிருச்சுமா. அப்பவே நானும் முடிவு பண்ணிட்டேன், செந்திலுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. கரெக்டான நேரம் வர்றப்ப நானே உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன். என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
நிறையவே இருக்கு மாமா.
அப்புறம் என்ன, அந்த நம்பிக்கையோட இரு. உனக்கும் செந்திலுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். நான் இதை வெறும் வார்த்தையாக சொல்லலை, உனக்கு வாக்கா கொடுக்குறேன்.
ம்.
கண்டிப்பாக எதிர்ப்பு வரும், ஆனால் அதெல்லாம் நான் சமாளிக்கிறேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு அமையும், அதுக்கு நான் கேரண்டி. நான் உன்னை கைவிட்டுற மாட்டேன், என்னை நம்பு.
சரி மாமா.
சரிம்மா, நான் அப்புறம் பேசுகிறேன்.